ஆனால் அந்த பள்ளிவாசலுக்கு இந்த பணம் கொடுத்தவங்களுக்கும் இந்த பள்ளிவாச கட்டட பணியில் ஈடுபட்டவங்களுக்கும் எத்தனை ஜும்மானா, இன்னைக்கே ஐம்பது பேர் தொழுதோம்னு வச்சுங்க, நூறு பேர் தொழுதா நூறு ஜும்மா நன்மை அவருக்கு தான் போகும். மஸ்ஜித் சேவை குழு ஒரு மஸ்ஜிதில் செயல்பட்டால் அதனுடைய நோக்கம் என்னன்னா, அங்கு உள்ள மஸ்ஜிதுகளை மட்டுமல்ல, மஸ்ஜிதை மட்டும் பரிபாலிப்பதல்ல, அங்கு உள்ள மக்களின் மீதும் அவர்கள் அக்கறை எடுத்துக் கொள்வர்கள் மட்டும்தான் இந்த மஸ்ஜித் சேவை குழுவை செயல்படுத்த முடியும். அதை செயல்படுத்துகிற நிர்வாகம் இது. நிச்சயமாக மெய்யாகவே அல்லாஹ் பிறருக்கு உபகாரம் செய்பவர்களை அவன் நேசிக்கிறான்.
அடுத்தபடியாக M S K உடைய தேசிய அமைப்பாளர் அன்பு சகோதரர் அண்ணன் ஷஹீத் இப்ராஹிம் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிவார்ந்த பெரியோர்கள், ஆலிம் பெருந்தகைகள், மூத்த உலமாக்கள், மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வளவு ஒரு அழகான ஒரு மஸ்ஜிதில் நம்ம உட்கார்ந்துருக்கும் போது யாருக்கு முதல்ல துவா செய்யணும் அப்படின்னு நினச்சி பார்த்தா, இது முதல் முதல்ல ஒருத்தர் நினச்சிருப்பார்ல, யாருடைய உள்ளத்திலேயாவது இப்படி ஒரு பள்ளிவாசலை முதல் முறையாக யார் கற்பனை பண்ணாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. அந்த கற்பனையை செயல்படுத்துவதற்காக இந்த மஸ்ஜித் நிர்வாகம் தொடர்ந்து ஒரு உழைப்பை செய்தால்தான் இது சாத்தியப்படும். அந்த தொடர் உழைப்பு செய்த அந்த மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. அதன் பிறகு ஆமீன் சொல்லுங்க. அதன் பிறகு அவர்கள் நிர்வாகம் எடுத்த அந்த நல்ல முயற்சிக்கெல்லாம் உறுதுணையோட உழைத்த மக்கள் அதற்காக தன் வேர்வையை சிந்தி காசு சம்பாதிக்கணும். அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து இங்கு கொட்டியவர்கள், அது சில்லறைகளாகவோ அல்லது நோட்டுகளாகவோ அல்லது பொருட்களாகவோ கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் சந்ததி சந்ததிகளாக அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. பொதுவாகவே ஒரு மஸ்ஜிதுக்கு வசூல் பண்ண போனாலோ இல்லை கேட்டாலோ நாம் என்ன சொல்லுவோம், ஏங்க மஸ்ஜிதுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த மஸ்ஜிது கியாமத்து வரைக்கும் நடக்கும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மகரிப்பு தான் தொழுக முடியும், வாரத்தில் ஒரு நாள் தான் ஜும்மா தொழுக முடியும். ஆனால் அந்த பள்ளிவாசலுக்கு இந்த பணம் கொடுத்தவங்களுக்கும் இந்த பள்ளிவாச கட்டட பணியில் ஈடுபட்டவங்களுக்கும் எத்தனை ஜும்மானா, இன்னைக்கே ஐம்பது பேர் தொழுதோம்னு வச்சுங்க, நூறு பேர் தொழுதா நூறு ஜும்மா நன்மை அவருக்கு தான் போக போகுது.
தொழுதவங்களுக்கு ஒரு ஜும்மா, இந்த பட்டணத்துக்காக பணம் கொடுத்தவங்களுக்கு வாரத்துக்கு நூறு பேர் ஜும்மா தொழுதா நூறு ஜும்மாவும் அதற்காக பொருளாதாரத்தை கொடுத்தவர்களுக்கு போய் சேரும். இதுதான் நம்ம சொல்ல போறோம். நீங்க கியாமத்து வரை அங்கே தொழுகை நடக்கும், அங்கே திக்ரு நடக்கும், அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கும், குர்ஆன் ஹதீசுகள் பேசிட்டு இருப்பாங்க. அத்தனை நன்மையும் உங்களுக்கு தான் வரும்னு சொல்லி. ஆனால் மங்களம் நிர்வாகத்துக்கு உட்பட்ட மஸ்ஜிதுகளுக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அது மட்டுமல்ல, ஏழைகளின் மீது அக்கறை எடுத்துக்கொண்ட நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மாசம் மாசம் உணவு கொடுக்கக்கூடிய மஸ்ஜித் மஸ்ஜித் சேவை குழு இங்கே செயல்பட்டு வருகிறது. மஸ்ஜித் சேவை குழு ஒரு மஸ்ஜிதில் செயல்பட்டால் அதனுடைய நோக்கம் என்னன்னா, அங்கு உள்ள மஸ்ஜிதுகளை மட்டுமல்ல, மஸ்ஜிதை மட்டும் பரிபாலிப்பதல்ல, அங்கு உள்ள மக்களின் மீதும் அவர்கள் அக்கறை எடுத்துக் கொள்வர்கள் மட்டும்தான் இந்த மஸ்ஜிது சேவை குழுவை செயல்படுத்த முடியும். அதை செயல்படுத்துகிற நிர்வாகம் இது. அதனால தொழுதாலும் தொழுகிற நன்மையும் கிடைக்கும், ஓதுற நன்மையும் கிடைக்கும், திக்ரு செஞ்ச நன்மையும் கிடைக்கும், ஏழைகளுக்கு உணவு கொடுத்த நன்மையும் மஸ்ஜிதுக்கு உதவியவர்களுக்கு கிடைக்கும், மருத்துவ உதவி செய்த நன்மையும் உதவி செய்தவர்களுக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் என்னவோ எனக்கு முன்னால் பேசிய மௌலானா மௌலவி ஹஜ்ரத் அவர்கள் சொன்னதை போல இஹ்சான் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா திருக்குரானில் இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நிச்சயமாக மெய்யாகவே அல்லாஹ் பிறருக்கு உபகாரம் செய்பவர்களை அவன் நேசிக்கிறான். அல்லாஹ் வந்து யாரை நேசிக்கிறான்? நாம் எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கணும். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் ஒருவரின் மீது ஒருவர், அண்டை அயலார் மீது, உற்றார் மீது, சுற்றத்தார் மீது, நண்பர்கள் மீது, ஏழைகள் மீது, அனாதைகள் மீது, பரிதாபத்துக்குரியவர்கள் மீது யார் உபகாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அது சிறுசோ பெருசோ, அவர்களை மெய்யாகவே அல்லாஹ் நேசிக்கிறான். அதனாலதான் நாங்க மஸ்ஜித் சேவை குழுல ஒரு அவார்டே கொடுக்குறோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எங்க இதுல பார்க்கலாம் நீங்க, என்ன அவார்டுனா அந்த அவார்டுக்கு பேரு முஹ்சினீன் அப்படின்னு சொல்லி அவார்டு கொடுத்தோம். யாரெல்லாம் சேவை செய்கிறார்களோ, மஸ்ஜிதை மையமாக வைத்து, மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு கீழ்ப்படிந்து, மஸ்ஜித் சார்பாக வாலண்டியர்ஸ், எம்எஸ்கேனா வேற ஒண்ணும் இல்ல, மஸ்ஜிதுடைய வாலண்டியர்ஸ். மஸ்ஜிதுடைய வாலண்டியர்ஸ் யாரு? அல்லாஹ் ரசூலுடைய வாலண்டியர்ஸ். அவங்க அவங்க இப்படி சேவை செய்யறாங்க, புதுசு புதுசா நிறைய பண்றாங்க. பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் நாங்க கொடுத்த அவார்டுடைய பேர் வந்து முஹ்சினீன், இவர் சிறந்த உபகாரி. ஏன் இந்த பேரை நாம வைக்கல, அல்லாஹ் பேர் வச்சிருக்கிறான் அவங்களுக்காகன்னு சொல்லி அந்த அவார்டை கொடுத்தோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாமெல்லாம் ரொம்ப நாளா பேசிக்கின்றது வக்போர்டு சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும், வக்போர்டு சொத்துக்களை கண்டறிய வேண்டும். இது வந்து இப்படித்தான் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். இப்ப என்னன்னா கொஞ்ச நாளா நம்மகிட்ட இருக்கிற வக்போர்டு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும்.
இது வரைக்கும் எங்க இருக்குன்னு தேடி தேடி கண்டுபிடிக்கணும், அதை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தது போய் இப்ப நம்மகிட்ட இருக்கிறதுல அதையே பாதுகாக்க வேண்டிய எச்சரிக்கை மணி ஒண்ணு அடிச்சிருக்குது. கண்ணியத்துக்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒரு சட்டம் இருந்ததாக உலமாக்கல் மூலியமா நான் கேள்விப்பட்டேன். என்ன சட்டம்னா, ஒரு நபர் மூணு ஏக்கர் சாரி ஒரு ஏ ஒரு நிலம் வச்சிருக்கிறாரு, ஒரு விவசாய பூமி. ஆனா மூணு வருஷமா அவர் அந்த பூமியை பயன்படுத்தவே இல்லை. அப்படின்னா உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல இருந்த சட்டம் என்னன்னா, அந்த நிலத்தை வாங்கி யார் உழுது பயிரிடுவார்களோ அவர்களுக்கு கொடுத்துடணும். ஒரு பூமியில ஒரு நிலம், அது அந்த நிலத்திலிருந்து விளைஞ்சு வரக்கூடிய உணவு தானியங்கள் தேவைப்படக்கூடிய நிறைய பேர் இருக்கிற ஒரு ஆள் சோம்பேறித்தனமா அந்த மூணு ஏக்கரை தானே, அந்த ஏக்கர் நிலத்தை தானே வச்சுக்கிட்டு மூணு வருஷம் சும்மா வச்சிருந்தா அதன் மூலியமா கிடைக்கிற பிரயோஜனங்கள் கிடைக்காமல் போயிருக்கிறனால அதை யார் அது உபயோகிப்பார்களோ அவர்களுக்கு கொடுத்த விட கொடுத்து விட வேண்டும் சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சு. இப்ப ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல தங்கச்சி மடம்னு சொல்லி ஒரு ஊர், அழகான கிராமம். ஏபிஜே அப்துல் கலாம் கூட அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஊர்ல எம்எஸ்கே நல்லா ஆப்ரேட் பண்றாங்க. அங்க போன போது அந்த நிர்வாகங்கள் சுத்தி காட்டினாங்க. அல்லாஹ் அக்பர், பெரிய இடம். ஆனா அந்த இடத்த பூரா தர வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. தரை வாடகை ஒரு நாளைக்கு பத்து ரூபாயோ மாசத்துக்கு நூறுரூவா இரநூறுவான்னு சொல்லி விட்டுருக்குறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா ஜனங்க அழகழகா வீடுகளை கட்டி சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சின்ன வாடகை கொடுக்கறனால எந்த சிரமமும் கிடையாது. அந்த இடம் சும்மா இருக்கிறத விட அதுலேருந்து ஒரு பெரிய வருமானம் நிர்வாகத்துக்கும் வந்துகிட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஜனங்களும் பார்த்தீங்கன்னா மாசம் நூறு ரூபாய் கொடுத்து போட்டு அவர் சௌகரியத்துக்கு நல்ல வீடுகளை கட்டி சந்தோஷமா இருக்கிறாங்க. யாருமே வாடகை பாக்கியெல்லாம் வைக்கல. ஏன்னா கொஞ்சம் வாடகைங்கிறனால டான் டான்னு கொடுத்துட்றாங்க. நிர்வாகத்துக்கு பெரிய வருமானம் வந்துட்டு இருக்குது, ஜனங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. இதுதான் பயன்படுத்துறது. இப்படி வக்போர்டு நிலங்களை நாம பயன்படுத்தியிருந்தா அதை பாதுகாக்கணுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, வேற எந்த விதமான அச்சுறுத்தலுக்கு ஆளாக தேவையில்லை. ஆனா பல ஊர்களுக்கு நான் போறேன், சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துக்குள்ளார சும்மாவே வச்சிருக்கிறாங்க. கேட்டா நாங்க அதை செய்யலான் இருக்கோம், இதை செய்யலான் இருக்கிறோம், இல்லை நீங்க வந்து இதை செய்ய முடியுமாலாம் கேட்கறாங்க. ஆனா அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அல்லது கால அவகாசமாகும். ஆனா குறைஞ்சபட்சம் அதே ஊர்ல வீடு இல்லாம கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்க போய் கணக்கெடுக்கும் போது எந்த ஊர்களில் வீடு இல்லை, வாடகை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல அப்படின்னு புலம்பக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்குது. எங்களுக்கு வீடு தரமாட்டேங்கிறாங்க, எங்க பேரை கேட்டாலே வீடு தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மக்களும் அந்த ஊர்ல இருக்கிறாங்க. அங்கதான் வக்போர்டு நிலமும் சும்மாவே இருக்குது. ஒரு பக்கம் வீடு தேவைன்னு கதறக்கூடிய குடும்பங்கள், இன்னொரு பக்கம் வக்போர்டு நிலமும் சும்மா இருக்குது. ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய மங்களம் மஸ்ஜித் சுன்னத்துல் ஜமாத்துடைய தலைவர் நம்முடைய நண்பர் காஜா அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொன்றுமே ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக இந்த நிலங்களை மிகச் சிறப்பாக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். இன்னும் அவர்கிட்ட நிறைய திட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னமல் ஆமாலும் பின்னியாத், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். சிஹா சித்தாவில் உள்ள எல்லா கிதாப்லையும் முதல் ஹதீஸ் இந்த ஹதீஸ் தான்.
எண்ணங்களின் அடிப்படையில் தான் செயல்கள் அமையும். இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, where there is a will there is a way. தமிழ்ல மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உலகத்துல எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மனசு இருந்தா நிச்சயமா மார்க்கம் உண்டு. எங்களுக்கு இந்த மஸ்ஜித் சேவை குழுவுடைய பணிகளை மஸ்ஜிதை மையமா வச்சு தான் இந்த மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற கொள்கையில உறுதியா இருக்கிறோம். பதிமூணு வருஷமா அப்படியே தான் இருந்துட்டு இருக்கிறோம், பயணிச்சுட்டே இருக்கிறோம். இன்னைக்கு கூட விருதுநகர்ல போய் ஆரம்பிக்கிறோம். இதுல கிடைச்ச ஒரே ஒரு அனுபவம் அனுபவம் ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது ஒரு அனுபவம் கிடைக்கத்தான் செய்யும் யாரா இருந்தாலும். அதுல கிடைச்ச ஒரு முக்கிய அனுபவத்தை சொல்றேன். பெரிய ஒரு நம்பிக்கை ஒண்ணு வந்திருக்குது, அபாரமான ஒரு நம்பிக்கை. மஸ்ஜித் நிர்வாகம் மனம் வைத்தால் மக்களுக்கு மார்க்கம் உண்டு. மஸ்ஜித் நிர்வாகம் மனம் வைத்தால் மக்களுக்கெல்லாம் மார்க்கம் உண்டு. இந்த சமூகத்தை கல்வியால உயர்த்தணும், பொருளாதாரத்தால உயர்த்தணும், ஒரு ஆரோக்கியத்தால உயர்த்தணும், குடும்பத்தை மகிழ்ச்சியான குடும்பங்களை உயர்த்தணும், குழந்தைகளுக்கு மத்தியில பல்வேறு திறமைகளை உயர்த்தணும், அதிகாரிகளை உருவாக்கணும். என்ன நினைச்சாலும் சரி, மஸ்ஜித் நிர்வாகம் மனம் வைத்தால் அது நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அனுபவம் கிடைச்சிருக்கு. அந்த எண்ணங்கள் இந்த மங்களம் ஜமாத்திட்ட நிறைவாகவே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இவங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அப்கமிங் ப்ராஜெக்ட், ஒரு கல்வி கூடம் அமைத்தல், ஒரு மருத்துவமனை அமைத்தல், இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் இல்லாத ஒன்ன கற்பனை பண்ணார். உலகத்துல இல்லவே இல்லை, கரண்ட்னு ஒண்ணு இல்லவே இல்லை, பல்புன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ஆனா அதை கற்பனை பண்ணாரு, அவருக்கும் அல்லாஹ் வழிகாட்டினான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ மெடிக்கல் சென்டர் இருக்கத்தான் செய்யுது, மெடிக்கல் காலேஜ் இருக்கத்தான் செய்யுது, கல்விக்கூடங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதை இந்த நிர்வாகம் கற்பனை பண்ணும்போது, அதை நினைவாக்க துடிக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா மஸ்ஜித் நிர்வாகிகள் நினைத்தால் அதுக்கு அல்லாஹு தாலா வழிகளை கொடுப்பான். இன்னும் இது போன்ற பல சேவைகளை இந்த நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும். அதே போல மங்களம் நிர்வாகம் எடுக்கக்கூடிய இந்த முடிவுகளை, இந்த ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை இன்னும் பல இடங்கள்ல ஏக்கர் கணக்கில் வக்போர்டு நிலத்தை சும்மா வைத்துக் கொண்டு சும்மா வைத்துக் கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிற நிர்வாகங்கள் இதை முன்மாதிரியாக பாடமாக எடுத்துக்கொண்டு அந்த நிலங்களை ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதற்காக உதவிய எல்லா வகையிலும் உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் நிரப்பமாக வழங்குவானாக என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.